அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 2க்கு வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. நிறைய ஆசிரியர்கள் வந்து நமக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி சரி, கால் பண்ணி சரி, யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணி சரி, பேப்பர் 1க்கு வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நாங்கள் வந்து பேப்பர் 2க்கு மட்டும் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ பேப்பர் 1க்கு என்ன பண்ணலாம், உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது, நீங்கள் என்ன வந்து சேர்த்தி படிக்கணும், அவங்க என்ன வந்து சேர்த்தி படிக்கணும், உங்களுக்கு எது தேவையில்லை அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதே பேட்சோட ஷெடியூல்லே paper 1 வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ சில கிளாரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துறேன். சம்டைம் வந்து நீங்கள் முதல் முறையாக படிக்கிறவங்களா இருந்தால் paper 1 என்பது வேறு, பேப்பர் 2 என்பது வேறு, அவங்க வேறு நாங்கள் வேறு, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் காமனான பகுதிகளும் இருக்குது. அதாவது வெவ்வேறு, அதாவது ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸும் இருக்குது, காமனான பகுதிகளும் இருக்குது. எல்லாருமே பொதுவாக வந்து பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் படிப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ பேப்பர் 2னா 6ஆம் வகுப்புலேருந்து 10 வரைக்கும் நல்லா படிப்பாங்க, +1 +2 சேர்த்து படிப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா 3ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிப்பீங்க. 9th 10th வந்து கொஞ்சம் கூடுதலாக படிக்கிறவங்க படிப்பீங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த 6லேருந்து 8 அல்லது 6லேருந்து 10 வரைக்கும் வரக்கூடிய அந்த பகுதிகள் வந்து ரெண்டு பேருக்குமே காமனாக தான் இருக்குது, ரைட்டா? கொஷின் பேட்டர்ன் மட்டும் அவங்களுக்கு மாறுது. அதாவது பேப்பர் 2க்காரங்க மேக்ஸ் சயின்ஸ் படித்தாங்கன்னா அவங்க சோசியல் சயின்ஸ் படிக்க மாட்டாங்க. சோசியல் சயின்ஸ் படித்தாங்க அப்படின்னா அவங்க மேக்ஸ் சயின்ஸ் படிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எல்லாமே படிப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸில் 30 கொஷினும் வரும், இவிஎஸ்ன்னு சொல்லிட்டு அதில் என்ன பண்ணுவாங்கன்னா சயின்ஸ் கொஷினும் இருக்கும், சோசியல் சயின்ஸ் கொஷினும் இருக்கும். அப்போ இவிஎஸ்ன்னு படிக்கிறீங்க அப்படின்னா சயின்ஸும் படிக்கணும், சோசியல் சயின்ஸும் படிக்கணும், மேக்ஸும் படிக்கணும் வந்துடுது. அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாமே தான் படிக்கிறீங்க. அதாவது பேப்பர் 2க்காரங்க என்ன படிக்கிறாங்களோ அது எல்லாமே தான் நீங்கள் படிக்கிறீங்க. கிளாஸ் வந்து +1 +2க்கு நீங்கள் போக மாட்டீங்க, ரைட்டா? அப் டு 10th வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து 8th வரைக்கும் படிப்பீங்க, 9th 10th important மட்டும் தான் படிப்பீங்க, ரைட்டா? அவங்க +1 +2 படிக்கிறாங்க எக்ஸ்ட்ராவாக ஒரு சில கேள்விகள் வரும்னு, உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா 5th 4th 3rd படிக்க போறீங்க. அவ்வளோதான் வித்தியாசம், ரைட்டா? ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஷெடியூலை வந்து நம்ம மாடிஃபை பண்ணுறத வந்து கொஞ்சம் வந்து சின்ன விஷயம் தான், பெரிய விஷயமே கிடையாது. ஸோ காமனாக இருக்கிற பகுதியை இந்த ஷெடியூலை நீங்கள் வந்து அட்டன் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன் எப்படி நான் கொடுக்க போகிறேன்னு. அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜி பேப்பர் வந்து பேப்பர் 1க்கு வேறு, பேப்பர் 2க்கு வேறு, ரைட்டா? ஆனால் அதை வந்து நல்லா டெப்த்தாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கும். என்னென்னா அதாவது சைல்டு டெவலப்மெண்ட்டு, கற்றல் கற்பித்தல், அதாவது குழந்தை வளர்ச்சி மற்றும் வந்து கற்றல் கற்பித்தல் அப்படின்னு தான் இருக்கும் ரெண்டுமே. உங்களுக்கு வந்து 11 வயசு கொடுத்துருப்பாங்க, அங்கே 14 வயசு கொடுத்துருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சைக்காலஜி ரெண்டுமே ஒன்று தான். அந்த குழந்தை வளர்ச்சி இருக்கும், இங்கே கற்றல் கற்பித்தல், அங்கேயும் அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அங்கே கற்றல் கற்பித்தல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 யூனிட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க, ஐசிடிக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கிடையாது, ரைட்டா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பேப்பர் 1க்கு உங்களுக்கு psychology material as per new syllabus படி 10 யூனிட்டுக்குமே நம்மக்கிட்ட மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் வந்து கொஷின் பேங்கும் அதிலே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ சைக்காலஜி தான் உங்களுக்கு டோட்டலாக வந்து வேரியேஷன் ஆகிற மாதிரி தெரியும் இல்லையா? அவங்க பேப்பர் 2க்கு வேறு, பேப்பர் 1க்கு வேறு. அந்த பேப்பர் 1க்கான சைக்காலஜி மெட்டீரியல் நான் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? சைக்காலஜி மெட்டீரியல் நான் கொடுத்துட்றேன். அதிலே யூனிட் வைஸ் டெஸ்ட்டுக்கான அந்த multiple choice question with answer இருக்கும், அதை நான் கொடுத்துட்றேன், ரைட்டா? ஸோ சைக்காலஜி பற்றி நீங்கள் விட்டுடுங்க. நம்ம பேப்பர் 1க்கு சார் தனியாக தான் கொடுக்க போகிறாரு. அது வந்து மெர்ஜ் பண்ண போகிறதில்ல அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் மெர்ஜ் பண்ண போகிறது என்னென்னா, 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து ரெண்டும் ஒன்றாவே நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் 5th 4th 3rd மட்டும் உங்களுக்கு நான் தனியாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இந்த புரிதல் வேணும் அப்படின்னா இப்போ நான் என்ன பேட்சில் சொல்லியிருக்கேன்றதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரைட்டா? இப்போ 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு ஃபஸ்ட்டு சேர்த்து போட்டிருப்போம். ஏன்னா நம்ம பேட்ச் வந்து நம்ம இந்த மந்த் எண்டிங்கில் தான் வந்து கொடுக்க போகிறோம். 6th 7th கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு தமிழ் படிக்கிறீங்களா? தமிழ் வருது. ஸோ 40 கொஷின் பார்க்காதீங்க. நம்பர் ஆஃப் கொஷின் வந்து டெஸ்ட் பேட்சுக்காக கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்போம், அவ்வளோதான். ரைட்டா? உங்களுக்கு 30 தான் வரும். இப்போ இங்கிலீஷ் கேட்குறேன், இங்கிலீஷ் இருக்கா? இருக்குது. ஸோ இயற்பியல் அப்படின்றது என்னென்னா, இயற்பியல் வேதியியல் அப்படின்னு பிரித்து கொடுத்துருப்பேன். ஸோ சயின்ஸ் வந்து இவிஎஸில் வரதுனால உங்களுக்கு சயின்ஸ் வந்துருது. மேக்ஸில் உங்களுக்கு 30 கொஷின் வருன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் 6ஆம் வகுப்பு மேக்ஸ் படிச்சு தான் ஆகணும், 7ஆம் வகுப்பு மேக்ஸ் படிச்சு தான் ஆகணும், 8ஆம் வகுப்பு மேக்ஸ் படிச்சு தான் ஆகணும். ஸோ மேக்ஸ் வந்துடுது. இவிஎஸில் சயின்ஸ் வருது, இன்னொன்று சோசியல் சயின்ஸ் வருதா? அங்கே பாருங்கள், அல்லதுன்னு போட்டு நான் வந்து சோசியல் சயின்ஸை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பேப்பர் 2 படிக்கிறவங்க ஒன்று இயற்பியல் எழுதுவாங்க அல்லது சோசியல் வரலாறு எழுதுவாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டுமே எழுதி பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அதுதான் இவிஎஸ். அப்போ இது வந்து யூஸ் ஆகுது. கரெக்டாக? 6ஆம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு, 7ஆம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கும் இது யூஸ் ஆகுது. 6, 7, 8ஆம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். பாருங்க, 8th வரைக்கும் ரிவிஷன் டெஸ்ட் 2 வரைக்கும் உங்களுக்கு அதே சிலபஸ் தான். 9th 10th வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே கொஷினோட டிஃபிகல்ட்டி லெவல் வந்து செகண்டரி லெவல் கொடுத்துருப்பான். செகண்டரி லெவல்னால் நாங்கள் 9th 10th வரைக்கும் கேள்விகள் கேட்போம் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக 9th 10th நீங்கள் படிக்க தான் போகிறீங்க. ரைட்டா? மேக்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8th வரைக்கும் தான் மேக்ஸிமம் கேட்டிருக்காங்க. 9th 10th சும்மா ஒரு கொஞ்சம் ஈஸியான கணக்கு மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. 1 2 தான் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நல்லா படிக்கணும்னா 8th வரைக்கும் நல்லா படித்தா போதும். மேக்ஸை தவிர மீதி இருக்கக்கூடிய தமிழ் ஆகட்டும், பேசிக் கிராமர், இங்கிலீஷ் ஆகட்டும், நீங்கள் சயின்ஸ் ஆகட்டும், சோசியல் ஆகட்டும், அது அப் டு 10th வரைக்கும் படித்தா தான் உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ரைட்டா? இவிஎஸ்சில் அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அப் டு 10th வரைக்குமே, அதாவது மொத்தம் 24 டெஸ்ட் இந்த பேட்சில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதில் உங்களுக்கு காமன் டெஸ்ட்டாக வந்து 6 to 10th வரைக்கும் காமனாக தான் இருக்குது. ரைட்டா? இங்கே பாருங்க. ஸோ இந்த இதில் 16 டெஸ்ட்டு, 24 டெஸ்ட்டில் 16 டெஸ்ட்டு நீங்கள் காமனாக எழுதிக்கலாம். 16 டெஸ்ட் வந்து காமனாக நீங்கள் எழுதிக்கலாம். ரைட்டா? இந்த பகுதி தேவையில்லை. 17, 18 ஒரு 4 டெஸ்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒரு 19, 20, 21 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஒரு 5 டெஸ்ட்டு மட்டும் தான் உங்களுக்கு தேவையில்லை. இந்த 5 டெஸ்ட்டுக்கு பதிலாக தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த 5 டெஸ்ட்டை நீங்கள் எழுத வேண்டாம். உங்களுக்கு நான் 5th 4th test, 5th 4th 3rd class இருக்கு இல்லையா, அதில் Tamil, English, science, social, maths இருக்கு இல்லையா, ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான உங்கள் கொஷின் வந்து கொடுத்துறேன். ஏன்னா நமக்கு வந்து பேப்பர் 1க்கு வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம எஸ்ஜிடி, அது எஸ்ஜிடினா வேறு ஒன்றும் கிடையாது, இடைநிலை ஆசிரியர். நீங்கள் paper 1 பாஸ் பண்ணிவிட்டு வருவீங்க இல்லையா போட்டித் தேர்வு, அந்த போட்டித் தேர்வுக்கு நம்ம winxclass Academy சார்பாக நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் வந்து நமக்கு 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்புக்கான question with answer, maths solution எல்லாமே நம்மக்கிட்ட ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ உங்களுக்கு வந்து 5th 4th 3க்கு டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். ரைட்டா? ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து இந்த +1 +2 படிக்காமல் நீங்கள் அதை படிச்சுக்கலாம். ஃபுல் டெஸ்ட் வரும்போது ஃபுல் டெஸ்ட் வருது இல்லையா, ஸோ அந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கு மட்டும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வெவ்வேறையாக தான் வரும் இல்லையா. கொஷினோட டிஃபிகல்ட்டி லெவல் மாறுது, ப்ளஸ் வந்து அந்த உங்களுக்கு தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்துலேருந்து நாங்கள் கொஸ்டின் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபுல் டெஸ்ட் வந்து பேப்பர் 1க்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி பேப்பர் 1க்கு எப்படி கேட்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம படித்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய ஆசிரியர்கள் வந்து பேப்பர் 1க்கும் எலிஜிபிளாக இருக்காங்க, பேப்பர் 2க்கும் எலிஜிபிளாக இருக்காங்க. ஸோ அப்போ ரெண்டுமே தான் படிக்க போகிறாங்க, ரைட்டா? ஒரு சில ஆசிரியர்கள் பேப்பர் 1க்கு மட்டும் தான் எலிஜிபிளாக இருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து பேப்பர் 2க்கு மட்டும் தான் எலிஜிபிளாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் படிக்கிறது என்னமோ 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் Tamil, English, science, social, maths இந்த 5 சப்ஜெக்ட்டுமே படிக்க தான் போகிறீங்க. பேப்பர் 1க்காரங்க 5 சப்ஜெக்ட்டும் படிக்க போகிறீங்க. பேப்பர் 2க்காரங்க மேக்ஸு சயின்ஸை சூஸ் பண்ணால் சோசியல் படிக்க மாட்டீங்க, சோசியல் சயின்ஸை சூஸ் பண்ணால் மேக்ஸ் சயின்ஸ் படிக்க மாட்டீங்க. ஆனால் நான் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தான் கொடுத்துருக்குறேன், ரைட்டா? ஸோ நாங்கள் வந்து பேட்ச் பேப்பர் 2க்கான ஷெடியூல் எப்படி போட்டிருக்கேன்னா, சயின்ஸ்காரங்க சயின்ஸை டெஸ்ட் எழுதிக்க போகிறாங்க, சோசியல்காரங்க சோசியல் சயின்ஸை சூஸ் பண்ணிக்க போகிறாங்க, அல்லதுன்னு போட்டு தான் நாங்கள் வந்து கொஸ்டின் எடுக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பாக இது வந்து பேப்பர் 1க்குமே இது யூஸ் ஆகும், ரைட்டா? இன்னும் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும்னா ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷனே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். லெவல் அப்படின்னு சொல்கிற செகண்டரி லெவல்ன்றது கீழே இருக்குது. ஸோ paper 1க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் வந்து 1 to 5 அப்படின்னு போட்டிருப்பாங்க. கிளாஸ் வந்து 1 to 5 போட்டிருப்பாங்க. சிலபஸ் என்னமோ அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சிலபஸ்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்புல 5ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், இவிஎஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அதில் சயின்ஸ், சோசியல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்றது ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்ன் புரிஞ்சுக்கோங்க. Child development and pedagogy. So 11 years வரைக்கும், 6 to 11 years அவங்களுக்கு 14 இயர்ஸ் போட்டிருப்பாங்க. அதே சைல்டு டெவலப்மெண்ட் தான் இந்த பெடகாஜினா கற்றல் கற்பித்தல் தான், கற்றல் கற்பித்தல் தான் அது, ரைட்டா? ஸோ அப்போ வந்து இதுக்கான மெட்டீரியல் நான் கொடுத்துட்றேன்னு சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருக்கும் வெவ்வேறுன்றதுனால உங்களுக்கு தனியாகவே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல் நான் கொடுத்துட்றேன். அப்போ இது வந்து ஓகே உங்களுக்கு, ஓகேங்களா? அதுக்கு பின்னாடியே ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 50 கொஷின், 100 கொஷின் வந்து 993 கொஷின் வந்து டெஸ்ட் இருக்குது, ரைட்டா? கொஷின் இருக்குது, ஆன்சர் இருக்குது, நீங்கள் இதை பார்த்துக்கலாம். ஸோ லாங்குவேஜ் பேப்பர் வந்து நம்ம தமிழ் சூஸ் பண்ண போகிறோம், ரைட்டா? ஸோ அப்படி தமிழ்னும் போது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் தமிழ் படிக்க தான் போகிறீங்க. 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு உங்களுக்கு நான் டெஸ்ட்டு கொடுத்துட்றேன், ஓகேங்களா? நம்மக்கிட்ட கொஷின் ஆன்சர் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷும் அதே மாதிரி தான். ஸோ இங்கிலீஷ் வந்து 6 to 10th வந்து நீங்கள் பேசிக் கிராமர் படிக்க போகிறீங்க, அப்புறம் வந்து கொஞ்சம் படிக்க போகிறீங்க, ரைட்டா? அது வந்து 3rd, 4th, 5த்துக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். மேக்ஸுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே என்னென்னா மேக்ஸ் வந்து ஸ்கூல் புக் பேஸ்டாக தான் நீங்கள் படிச்சாகணும். ஸோ ஸ்கூல் புக்லேயே எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க, எக்ஸசைஸ் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ரைட்டா? ஸோ அவுட்டர் சோர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 to 8 வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸ் நான் கொடுத்துட்றேன். 3ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு மேக்ஸ்லாம் ரொம்ப சிம்பிளாக தான், கூட்டல் கழித்தல் தான் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். 10 வாழைப்பழம் எவ்வளோ ரேட்டு, ஒரு வாழைப்பழம் இவ்வளோ ரேட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பேசிக்கான கணக்கு தான் 5ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்புல இருக்குது. அதை நீங்களே வந்து படிச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ மேக்ஸ் உங்களுக்கு வந்து 6 to 10 வரைக்கும் டெஸ்ட் வந்துடுது. 3 to 5 நான் வந்து கொடுத்துட்றேன். டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துட்றேன். ஸோ இதுவும் முடிஞ்சிருதா? 30 கொஸ்டின் வருதா? இந்த என்விரான்மெண்டல் சயின்ஸ் அப்படின்றது நீங்கள் சயின்ஸும் படிக்கணும், சோசியல் சயின்ஸும் படிக்கணும். அறிவியல், சமூக அறிவியல் ரெண்டுமே நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்பர் ஆஃப் கொஸ்டின் உங்களுக்கு 30, அவங்களுக்கு வந்து 60 கேட்பாங்க இல்லையா? பேப்பர் 2ல் சோசியல் சயின்ஸ் வந்து 60 கேட்பாங்க, உங்களுக்கு 30 தான் கேட்பாங்க. ஸோ இது மாடல் கொஸ்டின் பேப்பரை நாங்கள் ஃப்ரேம் பண்ணும்போது இந்த நம்பர் ஆஃப் கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ முழு மாதிரி தேர்வு என்பது ரெண்டு பேருக்கு டோட்டலாக வெவ்வேறு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். பட் படிக்க வைக்கிறது 6 to 10 வந்து காமனாக நீங்கள் வந்து படித்து டெஸ்ட் எழுதுங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன். ரைட்டா? ஸோ இந்த பேப்பர் 1க்கு தான் நம்ம வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது paper 1, ரைட்டா? ஸோ இந்த கொஸ்டினை வந்து நான் ஏன் 6 to 10 வரைக்கும் நீங்கள் படிக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே என்ன போட்டிருக்கான்னு அப்படியே பாருங்கள். இங்கே சிலபஸ் இங்கே லீக்கேஜ் போட்டிருப்பாங்க, இதுதான் அது. கடைசியில் அதாவது சிலபஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, Prescribed syllabus of the state for class 1 to 5. நாங்கள் வந்து 1 to 5 தான் வந்து சிலபஸ் கொடுத்துருக்குறோம், ரெடி அதை ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கோம். But their difficulty level as well as linkage will be up to the secondary stage. அதாவது கொஸ்டினோட டிஃபிகல்ட்டி லெவல் வந்து செகண்டரி லெவல் வரைக்கும் போகும். செகண்டரி லெவலில் என்னது, 10ஆம் வகுப்பு வரைக்கும் போகும். அப்போ பேப்பர் 1க்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு வரைக்கும் அவங்க கொஸ்டின் கேட்பான்னு அர்த்தம். அந்த கொஸ்டினோட தரம் என்பது 10ஆம் வகுப்பு வரைக்கும். ஆனால் நாங்கள் சிலபஸ் என்னமோ 5ஆம் வகுப்பு வரைக்கும் தான் கொடுப்போம். ஆனால் கேள்வி கேட்குறது 10ஆம் வகுப்பு வரைக்கும்ன்றாங்க. அப்போ நீங்கள் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறீங்க. அப்போ லோயர் கிளாஸை ஃபஸ்ட்டு படிக்காமல் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு 6 to 10 higher கிளாஸை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லோயர் கிளாஸ் படிக்கலாம். ஸோ லோயர் கிளாஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு டேர்ம் புக்கை ஒரு மணி நேரத்தில் படிச்சிடலாம். நான் எஸ்ஜிடிக்கு வந்து கிளாஸ் எடுத்திருக்கேன், டெஸ்ட் பேட்சும் போட்டிருக்கிறதுனால நான் அதெல்லாம் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். மேபி நீங்களும் வந்து பார்த்துக்கலாம். அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரைட்டா? ஸோ ஈஸியாக அதில் சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் அங்கங்கே அவங்களே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த புக்கை ஓப்பன் பண்ணதால குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அது ஈஸியாக வந்து நீங்கள் படிச்சுக்கலாம், புரியுதுங்களா? ஸோ இவங்களுக்கு மட்டும் பேப்பர் 2காரங்க மட்டும் தான் +1 +2. அதுக்கு என்ன போட்டிருப்பாங்கன்னா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வரேங்க. ஸோ அவங்களுக்கு என்ன போட்டிருக்காங்க, நாங்கள் 6ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் சிலபஸ் கொடுத்துருப்போம். But the difficulty level as well as linkage will be up to the higher secondary level போட்டிருப்பாங்க. ஹையர் செகண்டரி லெவல்ன்றது பேப்பர் 2க்கு. நீங்கள் ஹையர் செகண்டரி படிக்க வேண்டாம், அதாவது +1 +2 படிக்க வேண்டாம். உங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, செகண்டரி லெவல்னு போட்டிருக்காங்க. செகண்டரி லெவல்னு போட்டிருக்காங்க. ஸோ செகண்டரி லெவல்னா அப் டு நீங்கள் 10th வரைக்கும் படிக்கணும். 10th வரைக்கும் படிக்கணும். மேக்ஸுக்கு 10th வரைக்கும் அவங்க அவ்வளோ கேட்கல. ஒரு சில டெஸ்ட்டில் 1 2 கேட்டிருக்காங்க. மற்ற பட்டுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் ஆகட்டும், சயின்ஸ், சோசியல் எல்லாமே அப் டு 10th வரைக்கும் தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் 8th வரைக்கும் நல்லா படிங்க, 9th 10th கொஞ்சம் மேலோட்டமாக படிச்சுக்கோங்க, ரைட்டா? முக்கியமான பகுதிகள் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்போ வந்து காமனாக தான் இருக்குது. அதாவது 6 to 10th என்பது பேசிக் ரெண்டு பேருக்குமே காமனாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து என்ன சொல்ல வரேன்னா, இந்த நம்மளுடைய ஷெடியூல் பிரகாரமே நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு லோயர் கிளாஸ்ன்றதுனால உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து நாங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுத்தாகணும், ரைட்டா? ஸோ அவங்களே ஆஃபரில் தான் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரைட்டா? உங்களுக்கு என்ன ஃபீஸ் நாங்கள் கொடுக்குறதுன்னு ஸோ டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது அப்படின்னா, நான் சொல்கிற சார் சொல்கிறது கரெக்டாக இருக்குது, ஓகே இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸோ வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து ப்ரைஸ் என்ன அப்படின்றதும் டீட்டெயில் என்னன்றதும் நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்களும் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டெலிகிராம் 1க்கான டெஸ்ட் பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் நான் கொடுக்குறேன். ஸோ டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க, ரைட்டா? ஸோ பார்த்துட்டு சார் நான் என்ன சொல்லியிருக்கேன், இது ஓகேவா அப்படின்றத பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் நிச்சயம் பேப்பர் 2வோட உங்களுக்கு வந்து குறைவாக தான் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா அது லோயர் கிளாஸ் தான், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.